டாக்டர், எனக்கு இந்த விஷயம் அடிக்கடி நடக்குது. அடுப்பில் பாலை வச்சிடுறேன், மறந்து போயிடுறேன், அது பொங்கி கொட்டிடுது. அதே மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜை திறக்கிறேன், எதுக்கு திறந்தேன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி ஒரு ரூமுக்குள்ளே போகும்போது எதுக்காக இந்த ரூமுக்குள்ளே வந்தோம், என்ன எடுக்க வந்தோன்னே எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து மறந்து போகுதா? என்னால் ஒரு வேளையில் 10 நிமிஷத்துக்கு மேலே தொடர்ந்து கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியல. அதே மாதிரி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குன்னா இதுக்கு தான் பிரெயின் ஃபாக் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்பவே அதிகமாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரெயின் ஃபாக் வந்து இருக்குது அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல 1 டீஸ்பூன் அளவுக்கு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய கீட்டோன்ஸ் வந்து உங்கள் பிரெயினுக்கு வந்து ஒரு முக்கியமான உணவுப் பொருள். அதன் மூலமாக உங்கள் பிரெயின் ஃபாகை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைக்கும். பட் அது மட்டும் இல்லாமல் உங்கள் டேயை பிளான் பண்ணுறதுலேருந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த பிரெயின் ஃபாகை வந்து சமாளிக்கிறதுக்கு தேவைப்படுது.
டாக்டர் Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.